ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Dr.Laxman. இன்னைக்குள்ள வீடியோ நம்ம இதை பற்றி பார்க்க போறோம்னா, பைல்ஸ் வராமல் பாதுகாப்பது எப்படி, பைல்ஸ் வந்தாலும் அதை கியூர் பண்ணுறது எப்படி, அதை பற்றி இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போறோம். ஆனால் எல்லாமே உணவின் மூலமாக தாங்க, வேற ஒன்றும் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்லாம் கிடையாது. ஓகேவா? அதை பற்றி பயப்படாதீங்க. இன்னைக்கு வந்து பைல்ஸுங்கிறது ஒரு காமன் சிம்டம் இல்லையா? பைல்ஸ் எதனால வருது? அது கான்ஸ்டிபேஷன். அதாவது கான்ஸ்டிபேஷன் என்பது இது மலம் வந்து இறுகி போகிறது, அதான் நம்ம கான்ஸ்டிபேஷன் சொல்லுவோம். அது எதனால வருதுங்க? அது வந்து ஃபுட்னால தாங்க வருது. ஓகேவா? இதுக்கெல்லாம் ஒரு செயின் மாதிரி, அதாவது ஃபுட்டு கரெக்டாக இருந்து எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஃபுட்டு கரெக்டாக இல்லைன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். முக்கியமாக சீசனல், அதாவது இப்போ வந்து வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா வெயில் காலத்துக்கு ஏற்றபடி ஃபுட்டுகள் வந்து குளிர்ச்சியான ஃபுட்டுகள் சாப்பிடாம எப்போ மாதிரி சிக்கன், மட்டன், காரமான ஐட்டங்கள் சாப்பிட்டு என்ன ஆகும் அப்படின்னா வந்து மலச்சிக்கல் ஏற்படும். அப்போ மலச்சிக்கல் வந்து இதை கண்டினியூவாக சாப்பிடும்போது என்ன ஆகுனா மலச்சிக்கல், அதாவது கான்ஸ்டிபேஷன் இருந்து இருந்து அது பைல்ஸ் மாதிரி ஃபார்மேஷன் வந்துடும். இந்த பைல்ஸ் எதனால வருது பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த கான்ஸ்டிபேஷன் ஆகும், அதாவது மலம் வந்து இறுகி போகிறது. ஓகேவா? மலம் வந்து சரியாக போலன்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம வந்து ப்ரெஷர் கொடுப்போம். ஓவர் ப்ரெஷர் கொடுத்து அந்த குடல் வந்து கீழே இறங்கி இந்த மாதிரி பைல்ஸ் பிரச்சனைகள் வரதுக்கு காரணமாக இருக்குதுங்க. அப்போ நம்ம வந்து இதுல இருந்து நம்ம வந்து மீளணும், இதுல இருந்து தப்பிக்கணும் எப்படின்னா சரியான ஃபுட்டு ஹேபிட்டை கையில் எடுத்தால் தான் முடியும். இல்லைன்னா வந்து இதுக்கு தீர்வே கிடையாது. ஓகேவா? அதை பார்த்தாங்க இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, இன்னைக்கு வந்து ஃபுட்டை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ். அதாவது இதில் வந்து நான் 3 வகையான வந்து உணவுகள் சொல்ல போகிறேன். அதில் 2 ஃப்ரூட்ஸ், 2 காய்கறிகள், ஒரு முழு தானிய வகை. ஓகேவா? மொத்தம் 5 ஃபுட்டு. அதில் வந்து ஃப்ரூட்ஸை பார்க்கலாம். ஃப்ரூட்ஸில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இலந்தை பழம் பார்க்கலாம். இலந்தை பழம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், நல்ல வந்து நீர் சத்து வந்து கூடுதலாகவே இருக்கும். ஓகேவா? பொதுவாக இந்த பழங்கள் வந்து எப்படி வந்து மோஷனை வந்து வெளியேற்றதுல முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னா பழங்கள்ல வந்து ஃபைபர் சத்து அதிகமாக இருக்குங்க. அந்த ஃபைபர் சத்து வந்து மோஷன் ஸ்டூல்ஸ் மேலே ஆக்ட் பண்ணி அதை லூஸ் ஆக்கி ஈஸியாக வந்து வெளியேற்றும். அது மட்டும் இல்லாமல் பழங்கள்ல நீர் சத்து வேறு அதிகமாக இருக்கும். அது வந்து மோஷனை ஸ்டூலை வந்து லூஸ் ஆக்கி வெளியேற்றும். இந்த இலந்தை பழம் அந்த வேலையை செய்வது மட்டும் இல்லாமல் கூட ஒரு வேலையை பார்க்குது. எப்படின்னா இன்டெஸ்டின், அதாவது குடல் இருக்கு இல்லையா, அதில் நீரினுடைய உறிஞ்சுத்தன்மையை அதிகப்படுத்துது. உறிஞ்சுத்தன்மையை அதிகப்படுத்தி அதனுடைய ப்ரெஷரை உண்டாக்கி அதை மோஷன் இருக்குல்ல ஸ்டூல் அதை லூஸ் ஆக்கி ஈஸியாக வந்து வெளியே தள்ளுது. இதுக்கு காரணம் அதில் சார்பிட்டாலுங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்குங்க. அந்த வேதிப்பொருள் வந்து கிடைக்கும் போது என்ன ஆகும்னா அது வந்து இந்த பணி வந்து சிறப்பாக நடக்கும். ரெண்டு இடத்துல என்ன பார்த்தீங்கன்னா பப்பாளி பழம். பப்பாளி பழத்துல வந்து இங்கிலீஷில் பப்பாயின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஒரு வேதிப்பொருள், அதுக்கு பேர் பப்பாயின் அப்படின்னு வேதிப்பொருள் இருக்குங்க. அந்த பப்பாயின் என்ற வேதிப்பொருள் வந்து டைரக்டா மோஷன் ஸ்டூலுக்கு மேலே ஆக்ட் பண்ணி அதை வந்து லூஸ் ஆக்கி ஈஸியாக வெளியே தள்ளும். ஓகேவா? அப்போ இந்த பழத்தில் 2 இலந்தை பழம், பப்பாளி, இந்த ரெண்டையும் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டூல்ஸ் வந்து லூஸ் ஆகி ஈஸியாக வெளியே போயிடும். அது கான்ஸ்டிபேஷன் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால பைல்ஸ் வர்றதுக்கும் வாய்ப்பே கிடையாது. ஓகேவா? இது 2 பழங்கள். அப்புறம் வந்து 2 காய்கறி. காய்கறிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ராக்கோலி அண்ட் பீன்ஸ். இப்போ ப்ராக்கோலி அண்ட் பீன்ஸை பற்றி பார்த்தலாம். இப்போ பீன்ஸ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அதில் ஃபைபர் சத்துலாம் அதிகமாக இருக்குது. அதில் வந்து ஃபைபரில் 2 வகை இருக்குங்க. ஒன்று சாலுபிள், இன்சாலுபிள். அதாவது சாலுபிள்னா கரையக்கூடிய நார் சத்து, இன்சாலுபிள்னா கரையாத நார் சத்து அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ வந்து ஃபைபர் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ வந்து பீன்ஸ்ல ரெண்டுமே இருக்கு. இதுல வந்து கரையக்கூடிய, அதாவது சாலுபிள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வாட்டர் கூட கலந்து அதுல வந்து வாட்டர் சத்து அதிகமாகி அது ஸ்டூல்ஸ்க்கு மேலே ஆக்ட் பண்ணி மோஷனை வந்து வெளியேற்றுதுங்க. இன்சாலுபிள் கரையாத அந்த நார் சத்து என்ன பண்ணா மோஷன் மேலே டைரக்டா ஸ்டூலுக்கு மேலே ஆக்ட் பண்ணி அதை வந்து இது லூஸ் ஆக்கி வந்து வெளியேற்றும். இந்த ரெண்டுமே வந்து பீன்ஸ்ல இருக்கு. அதனால பீன்ஸ் நீங்க உணவுல கரெக்டா சேர்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் வராது, பைல்ஸ் வராது. ஓகேவா? காய்கறின்னு பாத்தீங்கன்னா பிராக்கோலி. இந்த பிராக்கோலின்னு சொல்றது என்னன்னா அதுல வந்து இன்சாலுபிள் வந்து ஃபைபர், அதாவது கரையாத நார்சத்து அதிகமா இருக்குங்க. அது வந்து மோஷன் மேல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டைரக்டா ஆக்ட் பண்ணி அது ஸ்டூலை வந்து லூஸ் ஆக்கி ஈஸியா வந்து வெளியே தள்ளும்.
அப்போ 2 காய்கறிகள். அப்புறம் ஐந்தாவது பார்த்தீங்கன்னா ஹோல் கிரைன்ஸ். ஹோல் கிரைன்னா முழு தானிய வகைகள் சொல்லுவோம். இந்த முழு தானிய வகைகளில் இன்சாலுபிள் ஃபைபர், அதாவது சொல்லுவோம் கரையாத நார்ச்சத்து அதிகமாக இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து மோஷன் மேலே ஆக்ட் பண்ணி டைரக்டாக ஆக்ட் பண்ணி இது மோஷன் வந்து ஸ்டூலை லூஸ் ஆக்கி வெளியேற்றும். அது மட்டும் இல்லாமல் இந்த வந்து ஏனல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏனல்னா நம்மளுடைய இது மோஷன் பாத்வே, ஓகேவா? மோஷன் போகக்கூடிய இடம். ஏனல் வந்து பிளட் வெசல்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து அதில் உள்ள ப்ரெஷர் அதிகமானாலும் பைல்ஸ் வரும். ஸோ அந்த ப்ரெஷரை குறைப்பதில் இந்த முழு தானிய வகை சாப்பிட்டீங்கன்னா அது வந்து ஹெல்ப் பண்ணுது. ஓகேவா? ஸோ இவ்வளோ வந்து இந்த 5 ஃபுட்டுமே உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். 2 வந்து காய்கறிகள், 2 ஃப்ரூட்ஸ், அப்புறம் ஒரு முழு தானிய வகை. இந்த அஞ்சையுமே நீங்கள் வந்து டெய்லி கூட உணவில் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுகர் பேஷண்ட்டுக்கு பொறுத்தளவில் காய்கறிகள் பிரச்சனை இல்லை, முழு தானிய வகையும் பிரச்சனை இல்லை. ஃப்ரூட்ஸ்னு எடுத்துக்கிட்டா இலந்தை பழமும் சரி, இந்த பப்பாளியும் கொஞ்சம் சாப்பிடுங்க. ஓகேவா? பப்பாளி ஒரு 3-4 பீஸ் ஒரு நாளைக்கு சாப்பிடுங்க, இலந்தை பழம் 1-2 சாப்பிடுங்க, அவ்வளோதான். ஓகேவா? ஆனால் உங்களுக்கு காய்கறிகள் எஃபெக்டாக இருக்கும். அதனால் நீங்களும் இதை வந்து தவறாமல் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம், கான்ஸ்டிபேஷன் வராமல் தடுக்கலாம். இதில் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா இப்போ வந்து கான்ஸ்டிபேஷன் வராமல் தடுப்பது எப்படின்னு பார்த்தோம் மட்டும் இல்லாமல் கான்ஸ்டிபேஷன் வந்தாலும் இது ஹெல்ப் பண்ணுது. எப்படின்னா இதெல்லாம் சாப்பிடும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மோஷன் பாத்வே இருக்குல்ல, ஏனல் ரீஜன், அதில் உள்ள பிளட் வெசலுக்குள்ள இந்த டென்ஷன், அதாவது ப்ரெஷரை வந்து இது குறைக்குதுங்க. எல்லா ஃபுட்டுமே கிட்டத்தட்ட அப்படி தான் பண்ணுது. குறைக்கும் போது வந்து இந்த பைல்ஸினுடைய வலி, வீக்கம் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்து குறைஞ்சிருது. பைல்ஸ் சீக்கிரமே குணமாகிறதுக்கும் இது வழிவகுக்கும். ஓகேவா? ஸோ இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா பைல்ஸ் வராமல் ஆரோக்கியமான வாழ்வு வாழலாம். நீங்கள் மட்டும் ஆரோக்கியமான வாழ்வு வாழ்ந்தால் பத்துமா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் எல்லாரும் வாழ வேண்டும். ஸோ அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் ஆரோக்கியமான வாழ்வு வாழ வேண்டும். இப்படி எல்லோருமே ஆரோக்கியமான வாழ்வு வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்க. எனது பைல்ஸ் பற்றி முக்கியமான வீடியோ அவர்களும் பார்த்து பயனடைவார்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.